என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். நம்ம ஆன்மீகத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் நமக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் சால்வேஷன் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை எப்படி அந்த பிரச்சனையிலேருந்து வெளிப்படுறதுன்றதில் நம்ம முன்னோர்கள் நமக்கு நிறைய ஐடியாக்கள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு ரொம்ப பெரிய ஐடியா என்ன தெரியுமா? சரணாகதி. சரணாகதின்னும் பொழுது நமக்கு ஒரு விஷயம் தோணும். சரணாகதின்னு சொல்லிடுறோம். யார்கிட்ட சரணாகதி அடையிறது? நம்மை படைத்த அந்த மூலவன்கிட்ட சரணாகதி அடையிறது. அதுக்கு தான் நமக்கு வந்து ஒரு கவலைகள் வரும்பொழுதோ ஏதோ பண்ணும்பொழுதோ என்ன தெரியுமா சொல்லுவாங்க? வீட்டில் போய் பூஜை பண்ணியா, கோயிலுக்கு போ, உன்னோட பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும், அப்புறம் பாரு அப்படின்வாங்க. இது வந்து சாதாரணமாக வந்து ஒரு ஆன்மீகத்திலேயே ஊறி இருக்கிறவனுக்கு, அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சரணாகதின்னும் பொழுது எப்படி இது பண்ணணுன்றது தெரியும். ஆனால் சராசரியாக பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட மனிதன் இருக்கும் பொழுது அவனுக்கு வேறு எதுவுமே யோசிக்க தெரியாது. இந்த கோயில் இந்த மாதிரி தான் வடிகால். ஸோ இந்த சரணாகதின்ற மேட்டரை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை முழுசாக கேளுங்க. கேட்டால் தான் அந்த சரணாகதின்ற அந்த உயர்ந்த தத்துவம் நமக்கு நல்லபடியான ஒரு மெசேஜை தரும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறையா இருக்குது. நம்மளுடைய மனசை களவாடக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. சத்சங்கம்னு சொல்லுவாங்க பெரியவங்க. சத்சங்கம்னா உண்மையை பற்றி பேசும் ஒரு சங்கம், அதாவது ஒரு குரூப். இந்த குரூப்போடு சேரணும்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு அதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா நம்ம மனசை டைவர்ட் பண்ணி ஆகணும். நம்ம மனசில் வந்து ஃபுல்லாகவே மற்றபடி நமக்கு எது எது கூடாதோ அதெல்லாம் இந்த உலகத்தில் நிறையா இருக்குது. அதுலேருந்து நம்மளை டைவர்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான உண்மையான விஷயங்களை, அதாவது சத்தியத்தை பற்றி பேசுகிறது, உங்களோட சேர்றது, நல்ல எண்ணங்களோட இருக்கிறவங்களோட சேர்றது, இதெல்லாம் நம்மளை இன்னும் பியூரிஃபை ஆகும். சரி, ஓகே, மேட்ருக்கு வரேன். அதாவது சரணாகதி தத்துவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை சொல்லலாம். நம்மை படைத்த மூலவன்றதை ஒரே ஒரு விஷயம் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். நம்ம தூங்க போகும்போது நாம் இல்லை, ஆனால் நம்ம மூச்சுக்காற்று நல்லபடியாக ஏங்கி, இதயம் துடிப்பு நல்லபடியாக ஏங்கி நம்ம மறுநாள் காலையில் திரும்பவும் எழுந்து வரோம். ஸோ இந்த இடைப்பட்ட நேரத்தில் நடத்துகிறவனை தான் இறைவன் சொல்கிறேன். அது உங்களுக்குள்ளவே இருக்குது. இந்த கடவுள்கிட்ட போய் நம்ம மன்றாடுறது, ஒரு பிரச்சனை வந்துருச்சு அவர்கிட்ட பேசினா, சாதாரணமாலாம் பேசினா கண்டிப்பாக கடவுளுக்கு கேட்காது. கேட்காதுன்னு இல்லை, அவர் காது கேட்காது, எல்லாமே கேட்கும். ஆனால் உங்களிடத்தில் ஒரு நல்ல ஒரு ஆர்வத்தை எதிர்பார்க்குறார் அவர். அதாவது ஆர்வம்னு சொல்லலாமா, அந்த வார்த்தையை எப்படி சொல்லலான்றதை வந்து அது ஒரு உயரிய வார்த்தை. சரி, அதை நம்ம போக போக சொல்கிறேன். ஒரு தண்ணிக்குள்ளே ஒருத்தனை அமுக்கும் பொழுது அவன் உயிர் துடிப்புக்காக எவ்வளோ ஏங்குறான். அவன் மேலே வரத்துக்கு எப்படியாவது தான் மேலே வந்துடணும்னு எகிருவான். அந்த மாதிரியான ஒரு உயிர் துடிப்பு மிக்க வலி ஏற்படும் பொழுது நாம் அந்த மூச்சுக்காக ஏங்குறோம் பார்த்தீங்களா? அதுபோல் கடவுளுக்காக ஏங்கி உங்களுடைய எண்ணங்களை அவர் மேலே வச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வேண்டது நிச்சயமாக நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் எடுத்துப்போம். திரௌபதி எல்லாம் உங்களுக்கு தெரியும், பாஞ்சாலி.
அவங்க கணவர்கள் என்ன பண்ணுவாங்க, தர்மர் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சூதாட்டத்தில் அவளையே பணயமாக வச்சு இழந்துருவாங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த துரியோதனை அவளை கூட்டிகிட்டு வான்னு சொல்லி துச்சாதனை வச்சு புடவை இழுக்கும் பொழுது அவள் எப்படியோ எவ்வளவோ முயற்சி பண்ணுவாள் தன் மானத்தை மறைத்துக் கொள்வதற்காக. தம் மேலே கையெல்லாம் வச்சு ஐயோ என்னால் முடியல, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கடவுளே என்னை காப்பாற்றுன்னுவா. அப்போ அந்த காப்பாற்றணும் பொழுது கூட அவள் தன் மேலே இருக்கிற கையை விட மாட்டாள், அவளுடைய சுய இதை விட மாட்டாள். ஸோ அந்த இது இருக்கும்போது அது வரைக்கும் கடவுளுடைய அருள் அவளுக்கு கிடைச்சிருக்காது. அதுக்கப்புறம் கடைசி கட்டத்தில் தான் அவருக்கு ஞாபகம் வந்து, ஐயோ கிருஷ்ணா என்னால் ஒன்றும் பண்ண முடியல, இனிமேல் நீ தான் எனக்கு கதின்னு கையை தூக்கிடுவா. தன் மானம் மரியாதை இதை பற்றியெல்லாம் எதுவுமே யோசனை வராது அவளுக்கு. தன்னுடைய சுயநலமும் யோசனை வராது, தான் தான் தன்னை காப்பாற்றிக்கணுன்ற எண்ணமும் வராது. என்னை காப்பாற்றக்கூடிய ஒருவன் இருக்கிறான், அவன் எனக்குள் இருக்கிறான், அவனை காப்பாற்றுவான்னு சொல்லி கையை தூக்கிடுவான். அந்த சமயத்தில் புடவை வளரும். நீங்களாம் அதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கு இன்னொரு உதாரணம் ஒன்று சொல்லலாம். ஒரு மனிதன் ஒரு புலி துரத்துதுன்னு வேகமாக ஓடி வருவான். ஓடி வரும்போது ஒரு பெரிய பள்ளம் இருக்கும், விழுந்துருவான் கீழே. விழும்போது அவன் பாட்டுக்கு நேராக கீழே போயிட்டு இருப்பான், பிடிப்பு எதுவுமே இருக்காது. திடீர்னு ஒரு மரக்கிளை இருக்கும், அதை பிடிச்சிப்பான். பிடிச்ச உடனே கீழே பார்த்தா இருட்டு, எவ்வளோ தூரம் பள்ளம் இருக்குன்னு தெரியாது. விழுந்தா அவ்வளோதான், சுக்குநூறாக உடஞ்சிருவோம். அந்த சமயத்தில் அவன் என்ன பண்ணுவான், ஐயோ இறைவா என்னை காப்பாற்று. ஏன்னா அவனுக்கு அங்கே உயிர் வலி, அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியாது. அந்த உயிர் வலியோட கடவுளே என்னை காப்பாற்றணும் பொழுது அந்த சத்தம் கடவுளுக்கு கேட்கும். அசரீரி. அசரீரின்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, வானத்திலிருந்து ஒலிக்கும் குரல். அதாவது ஒரு குரல் ஒலிக்கும், அது உங்கள் மனசுக்குள்ளே தான் ஒலிக்கும், அது வானத்திலிருந்து ஒலிக்கும்னு நிறைய விஷயத்தில் சொல்லுவாங்க. அப்போ ஒரு குரல் கேட்கும், உன்னை நான் காப்பாற்றுறேன், ஆனால் நீ ஒரு விஷயம் பண்ணணும். என்ன பண்ணணும் சொல்லுங்கள் கடவுளே அப்படின்னும் பொழுது, நீ பிடிச்சிருக்கிய அந்த மரங்களை அதை விட்டுடு அப்படின்னு. என்ன கடவுளே பேசுகிறீங்க, அதை விட்டுட்டு நான் கீழே விழுந்துருவேன், செத்துருவேன், அதுக்கப்புறம் உங்களை வணங்குறதுக்கு கூட நான் இருக்க மாட்டேன். நீங்கள் என்ன பேச்சு பேசுகிறீங்க, என்ன நீங்கள் கயிறு ஏதாவது போட்டு காப்பாற்றுங்க, நீங்கள் இருக்கீங்களா இல்லைன்னு கூட தெரியாது, உங்கள் குரல் தான் கேட்குது, அது வேறு யாராவது பேசியிருக்கலாம்ல என்னை ஏமாத்துறதுக்கு அப்படின்னும் போது, இல்லை இல்லை நான் தான் பேசுகிறேன், தயவு செய்து உன்னுடைய கையை அந்த மரக்கிளையை விட்டு விட்டுரு, நான் காப்பாற்றுறேன் உன்னும் போது, இல்லை இல்லை என்னால் முடியாது அப்படின்னும் பொழுது, சரி அப்புறம் உன் இஷ்டம் பான்வான். இவனும் தாங்கி பிடிச்சிட்டு இருப்பான், கை வலிக்காக இருக்கும். அதுக்குள்ளே ஒரு எலி வந்து அந்த மரக்கிளையை கட் பண்ணி கீழே விழுந்துருவான். இது எதுக்காக உதாரணம் சொல்கிறேன்னா, திரௌபதிக்கும் சொன்னேன், இவனுக்கும் சொன்னேன். நீங்கள் உங்களுடைய, அதாவது நான் என்னால் முடியுன்ற அந்த எண்ணம் கடைசி வரைக்கும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள்கிட்ட நம்ம போக முடியாது. ஆனால் என்னால் முடியலன்னு உண்மையாக உணர்ந்து அவன்கிட்ட சரணடைஞ்சோன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக உங்கள் ப்ராப்ளத்துக்கு சால்வேஷன் கிடைக்கும். அதனால தான் பெரியவங்க சொல்கிறதெல்லாம் தியானத்தில் அமரு. தியானன்றது சாதாரண விஷயம் இல்லை. தியானம் என்பது கவனித்தல், நம்மை நாமே கவனித்துக் கொள்ளுதல், என் மூச்சு எங்கேருந்து வருது, எங்கே ஸ்டார்ட் ஆகுறதுன்றதை கவனித்தல். இதெல்லாம் நீங்கள் கவனிக்கும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? அங்கே ஒரு அற்புதம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த அற்புதம் என்ன, கடவுளுக்கும் உங்களுக்கும் ஒரு இணைதல் பாலம் வந்துடும், பிரிட்ஜு வந்துடும். இந்த பிரிட்ஜு வந்து நான்ற அகங்காரம் இருக்கிறதுனால அதை நாம் கட்ட முடியல. இந்த நான்றதை தூக்கிட்டு இறைவா நீ தான் எனக்கு வழி, நீ தான் என்னை காப்பாற்றணும்னு அவன்கிட்ட முழுமையாக சரணடைஞ்சோன்னு வச்சுக்கோங்க, எல்லா பிரச்சனைக்கும் சால்வேஷன் கிடச்சிரும். தயவு செய்து உங்கள்கிட்ட இந்த கதையெல்லாம் சொல்லி இது பண்ணணுன்றதுக்காக இல்லை, இது ஒரு உண்மையான விஷயம். என்னுடைய அனுபவபூர்வமான நிறைய ஆபத்தில் சிக்கும் போதெல்லாம் உணர்ந்திருக்கிறேன். நிச்சயமாக கடவுளுடைய அருள் எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த அனுபவத்தை உங்ககிட்டயும் பகிர்ந்துக்கணும். ஸோ நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்றதுக்காக தான் உங்ககிட்டையும் சொல்கிறேன். தாகத்துடன் கடவுளை வேண்டுங்க, ஒரு பசியோட கடவுளை வேண்டுங்க. நான் சொல்கிற பசியும் தாகமும் உணவும் தண்ணியும் குடிக்கிறது இல்லை, ஏங்கணும், அவனுக்காக ஏங்கணும். அவன் எதிர்பார்ப்பான், அவனுடைய திருவிளையாடல் தான் இந்த உலகம். அவன் எல்லாத்தையும் எதிர்பார்ப்பான். நான் உருவாக்கிய என்னுடையவன் என்னை நினைக்கிறானா அப்படின்னு ஏங்குவான், என்னை புகழறானா அப்படின்னு ஏங்குவான். அவனை நாம் புகழ்ந்து, ஆமாங்க, நாம் எப்படி நம்மளை ஒருத்தன் புகழ்ந்தா சந்தோஷப்படுறோம் பாருங்களேன். ஐயோ நீ நல்லா இருக்கப்பா, நீ எப்படிப்பா அப்படின்னும் பொழுது நம்ம அதை காது கொடுத்து கேட்குறோம். நமக்கே இந்த இது இருக்கும்போது நம்மை படைத்த அவனுக்கு இருக்காதா? என்னை பற்றி என்னை புகழ் பாடணும் அப்படி தானே நமக்கு உருவாக்கியிருக்கிறான். அவன் புகழ் விரும்பிங்க, அதனால் அவன் புகழை பாடுங்கள். ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவன்கிட்ட நன்றி சொல்லுங்கள். இந்த நன்றியை சொல்ல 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 அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்கள். வணக்கம், ஜெய்ஹிந்த்.